வணக்கம். குணா இவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் குமாஸ்தா குமாஸ்தாவாக வேலை பார்த்துட்டு இருந்தார். முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ். இப்போது அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. அவங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, வேலைக்கு போக முடியல. அப்பாவுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அம்மாவோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அவருக்கு தம்பி தங்கை, அவரோட குழந்தைங்க ரெண்டு பேர், இந்த மாதிரி பொறுப்புகள் ரொம்ப அவருக்கு அதிகம். அவர் இருபது வயசுலேருந்து வேலைக்கு போக ஆரம்பித்ததுனால குடும்ப பாரம் மொத்தத்தையுமே சின்னதுலேருந்தே அவர் சுமந்து பழக்கப்பட்டவர். அவர் தான் தம்பி தங்கைங்களை படிக்க வச்சது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணினது, தங்கைக்கு டெலிவரி செலவு பண்ணினது, இந்த மாதிரி எல்லா பொறுப்புமே அந்த குணா தான் பார்த்தார். அவருக்கு வந்து வயசாகிறதுனால அந்த குமாஸ்தா வேலையில் நிறைய டைப்பிங் இருக்கும், நிறைய லெட்டர்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் தப்புகள் வர ஆரம்பிச்சு. புதுசாக ஒரு மேனேஜர் வந்திருந்தார். அந்த மேனேஜர் ஒரு தடவை எல்லாருக்கும் நேர இந்த குணாவை திட்டிட்டார். உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு இல்லை, உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியலன்னா நீங்கள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போக வேண்டியது தானே, ஏன் நீங்களும் கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு மனசு ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா அந்த புதுசாக வந்த மேனேஜர் இவரோட பையன் வயசு. நான் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கேன், எனக்கு அந்த வயசுக்கு கூட மரியாதை கொடுக்கல, எல்லாருக்கும் நேராக இந்த மாதிரி சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு மனசு அவருக்கு துக்கம் தாங்க முடியல. இன்னொரு மனசு என்ன இருந்தாலும் அவர் மேனேஜர், அவர் போஸ்ட்டுக்கு அவர் அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் பேசணும், நான் செஞ்சது தான் தப்பு அப்படின்னு அவருக்கு மாற்றி மாற்றி மனசு அல்லாடுறாரு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் கேட்குறாங்க, தம்பி தங்க பசங்க எல்லாம் கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ன உடனே அவர் சொல்கிறாரு ஒய்ஃப் கிட்ட, இந்த மாதிரி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு நைட்டே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. உடனே கொண்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க, டாக்டர்ஸ் செக் பண்ணுறாங்க, இவருக்கு வந்து ஃபஸ்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது சுற்றி எல்லாரும் சேர்ந்து நீ வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துரு, இவ்வளோ வருஷம் வேலைக்கு போயிட்டல்ல, நீ தான் எங்களெல்லாம் வளர்த்த ஆளாக்கிட்டல்ல, நாங்கள்லாம் பார்த்துக்க மாட்டோமான்னு தம்பி ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம், பொண்ணு ஒரு பக்கம், தங்க ஒரு பக்கம், எல்லாரும் மாற்றி மாற்றி இதையே சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட நீ உனக்காக வாழவே இல்லை, அதனால நீ வந்து உன் வாழ்க்கையை வாழு கொஞ்ச நாளைக்காவது அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. இவருக்கு ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. இல்லை இல்லை நான் வேலைக்கு போகிறேன்றாரு. அவங்கெல்லாம் ப்ரெஷர் போடுறாங்க. அதுக்கு மேலே ஒய்ஃபு அதான் இவ்வளோ பேர் சொல்கிறாங்கல்ல, அதை மீறி நீங்கள் போகணுமா, கொஞ்ச நாள் நீங்கள் நிம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கொஞ்ச நாள் லீவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் போகும் பொழுது யோசிக்கிறாரு, இப்போ வா we voluntary retirement கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன அப்படின்னும் பொழுது கூட இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இன்னும் மூணு வருஷம் தானே இருக்குது, ஏன்னா ஐம்பத்தி எட்டில் ரிட்டையர்மெண்ட், இவர் ஆல்ரெடி ஐம்பத்தி அஞ்சு, ஸோ மூணு வருஷம் தானே இருக்குது, அதுக்காக நீ ஏன் இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட்டை வாங்கணும்னு நினைக்கிற, நீ சர்வீஸை முடிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாலே ஃபுல் பென்ஷன் எலிஜிபிள், அதனால் இவருக்கு வேற எந்த பாதிப்பும் கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் எப்போ லெட்ரு கொடுத்தாலுமே கூட அந்த த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸ் பீரியடில் அவர் எப்போ வேணாலும் அதை வித்ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை நான் விஆர்எஸ்ஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெக்வெஸ்ட் கொடுத்தாச்சு. நைட்டு அவரால் தூங்க முடியல, தூக்கம் வரல. அப்படி மாடிக்கு போகலாம் அப்படின்னு எழுந்து வரும் பொழுது பேச்சு குரல் கேட்குது. என்னன்னு பார்த்தா தம்பி ரூமில் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தம்பி ஒய்ஃபு சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் மாதம் மட்டும் யாரையும் கேட்காம அவர் பாட்டும் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துட்டாரு, இவ்வளோ நாளாக நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவுக்குன்னு கொடுத்தோம், எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, இப்போ மொத்த பொறுப்பும் உங்கள் தலையில் வந்துடுமே, இவர் எதுக்கு இந்த மாதிரி பண்ணினாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவருக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு.
தம்பி தம்பி ஒய்ஃபா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு தம்பியும் அதுக்கு வந்து ஆமாம் சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. மாடியில் போய் உக்காந்துருக்காரு. இப்போ அவங்க ஒய்ஃப் இவரை காணுமேன்னு தேடிட்டு வராங்க. மாடிக்கு போகிறாங்க. மாடியில் இருக்காரு. இவர் முகத்தை பார்த்த உடனே கேட்குறாங்க, என்ன ஆச்சு முகம்லாம் வாடி இருக்கு அப்படின்னு. உடனே அவர் வந்து இந்த மாதிரி தம்பி பேசுனா, தம்பி ஒய்ஃப் பேசுனா அதை நான் கேட்டேன், என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லவும், உங்கள் தம்பி தம்பி ஒய்ஃப் மட்டும் பேசலை, முந்தா நேற்று உங்கள் பசங்களும் இதைத்தான் பேசுனாங்க அப்படின்னா உங்களால் அதை ஏற்றுக்க முடியுமா? நான் என் காதால் கேட்டேன், இதே வார்த்தையை தான் அவங்களும் பேசுனாங்க அப்படின்னதும் அவர் நொறுங்கி போயிட்டார். பிள்ளைங்களுமா அப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பிள்ளைங்களும் அப்படிதான் பேசுனாங்க. உடம்பு முடியல, சரி ஓகே ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு போனோமான்னு இல்லை, ஹார்ட் அட்டாக் அப்படி இப்படின்னு சொல்லி ரகலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. அப்போ நான் என்ன வேணும்னா பண்ணினேன், நான் என்ன நடிக்கிறேனா அப்படின்னு அவருக்கு இன்னமும் மனசு ஏற்றுக்கவே முடியல அவரால். அவர் திருப்பி ஆஃபீஸ் போகிறாரு. போயிட்டு நான் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்ததை நான் வித்ட்ரா வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த வித்ட்ரா ஆப்ஷன்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கா நம்ம பேசாமல் மேனேஜர்கிட்டயே போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போகிறார். போயிட்டு ரொம்ப தயங்கி, ஏற்கனவே அவர் தான் பப்ளிக்காக திட்டிட்டாரே, அதனால இவருக்கு மனசு கஷ்டம் வேற இருக்கு இல்லையா, தயங்கி தயங்கி அவர்கிட்ட போய் நிற்கிறார். சொல்லுங்க குணா சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் என்னோட வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டை வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அச்சச்சோ, அப்படிலாம் வாங்க முடியாதே, அது கொஞ்சம் கஷ்டமாச்சே, அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னெல்லாம் அவர் சொல்லிட்டு, நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனாலும் இந்த குணா சாருக்கு வந்து மனசில் கொஞ்சம் ஒரு நெருடல் இருந்தது. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மேனேஜரே சொன்னார், நான் உங்களை கோவிச்சுக்கிட்டேன், நீங்கள் செஞ்சது தப்புன்றதை நான் சுட்டி காட்டினேன்னா அது என்னோட பதவியில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதைத்தான் செய்யணும், அதுக்காக நான் செஞ்சது. ஆனால் உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. நீங்கள் இவ்வளவு ஒரு நீண்ட முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸுன்றது சாதாரண விஷயம் இல்லை. உங்களோட அவ்வளோ உழைப்பை இந்த ஆஃபீஸ்க்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி, எனக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடு விரோதம்லாம் கிடையாது. அதனால நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இவரும் வெயிட் பண்ணி பார்க்குறாரு, இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிட்டையர் ஆகுற லாஸ்ட் டேட்டும் வந்துருச்சு. ஆனால் அந்த வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணியாச்சு, அக்செப்ட் பண்ணியாச்சு அப்படின்றதுக்கான எந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் வரல. அப்போ வேற ஆப்ஷனே இல்லையே, அவர் வெளியில் வந்து தானே ஆகணும். காலையில் லாஸ்ட் டே காலையில் ஆஃபீஸ் போகிறாரு. அவருக்கு ரொம்ப மனசு முழுக்க ஒரு துக்கம், வேற வழியே இல்லை, இன்னியோட லாஸ்ட்டு. நம்ம அந்த ஒரு ஒரு ட்ரெடிஷன் இருக்குல்ல, எல்லாரும் வருவாங்க, கை குலுக்குவாங்க, ஈவினிங் ஒரு டீ பார்ட்டி நடக்கும், ரெண்டு மாலையை போடுவாங்க, அவரை வீர தீரன் அப்படின்லாம் கொஞ்சம் பெருமையாக பேசுவாங்க, நாலு ஷால் போத்துவாங்க, இதெல்லாம் முடித்து சென்ட் ஆஃப் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. இதில் நடுவில் யாருக்கு நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ நம்ம எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குணா சாரை மேனேஜர் கேபினுக்கு கூப்பிடுறாரு. இதெல்லாம் தான் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மைண்டில் டிசைட் பண்ணிட்டாரு. மேனேஜரை பார்க்க போகிறார். போயிட்டு இவர் மைண்டுக்குள்ளே இதுதான் ஓடுது, ஓகே இதெல்லாம் இவர் சொல்ல போகிறாரு, இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் மென்டலி ஃபிக்ஸ் ஆகிட்டார். அப்போ மேனேஜர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களோட வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வித்ட்ராயலை ஹையர் அஃபீஷியல்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அந்த அக்செப்டன்ஸு இப்போ தான் ஃபேக்ஸில் வந்தது, அதனால நீங்கள் இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டு கிடையாது, உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அதோட சேர்த்து ஐம்பத்தி எட்டு வயசு ரிட்டையர்மெண்ட்டுன்னு இருந்ததை அறுபதாக மாற்றிட்டாங்க, அதனால மூணு வருஷம் இல்லை, உங்களோட சர்வீஸ் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்றதையும் அந்த மேனேஜர் சொன்னார். இவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நேராக வீட்டுக்கு வந்தார். வந்து ஒய்ஃப் கிட்ட மட்டும் நடந்த விஷயத்த சொன்னார். என்னோட வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டை ரெக்வெஸ்ட்டை வித்ட்ரா பண்ணினதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ஸோ நான் கண்டினியூ பண்ணுறேன் சர்வீஸை. ஐம்பத்தி எட்டு வயசு ரிட்டையர்மெண்ட்டுன்னு இருந்ததை இப்போ அறுபதுன்னு மாற்றிட்டாங்க.
அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், யாரையும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல, நம்ம தனி கொடுத்தனம் போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசி அவங்க தனியாக போகிறதுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் படித்த ஒரு கதை. இந்த கதை எப்பவோ நைன்டீஸில் எழுதின ஒரு கதை. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த விஆர்எஸ் வாங்குறவங்களோட நிலைமையெல்லாம் இப்படித்தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த விஆர்எஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க சர்வீஸ்ல இருக்கிற வரைக்கும் ஒரு ஒரு மரியாதை கிடைக்குது அப்படின்னா, அவங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அந்த மரியாதை தானா குறையுது அப்படின்றது காலங்காலமா வந்துகிட்டே தான் இருக்கு. இது எதனால இவ்வளோ உழைச்சு கொடுத்துருக்காங்களே, இவங்களால தானே நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அப்போ அவங்களுக்குன்ற ஒரு ஸ்பேஸ் வேண்டாமா, ஒரு ரெஸ்ட் வேண்டாமா, அவங்க ஹெல்த்தை அவங்க பார்த்துக்க வேண்டாமா? இது கூட பிறந்தவங்க தான் பேசுறாங்கன்றது இல்லை, பிள்ளைங்களும் பேசுறாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு உடனே என்ன நினைச்சு ஒரு பயம் வந்தது. ஒருவேளை நான் விஆர்எஸ் வாங்கினா என் பையனும் இப்படிதான் பண்ணுவானோ அப்படின்ற எதுவுமே நம்ம படிச்சா நம்மளோட அதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம்ல. அப்ப எனக்கும் இந்த தாட் வந்தது. அப்போ நம்ம வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குறோம் வாங்கல, லாஸ்ட் டே வரைக்கும் சர்வீஸ் பண்றோம், எப்படியா இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னும் பொழுது அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இருந்த பேச்சுக்களும் அதுக்கு அப்புறம் இருக்கிற பேச்சுக்களும் காலங்காலமாக மாறிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்றத நான் இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ காலங்கள் நிறைய மாறிட்டதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை எந்த அளவுக்கு நம்ம செக்யூர்டாக ஃபினான்ஷியலாகவும் சேர்த்து, ஈவன் நான் வேலைக்கு போகலைன்னாலும் அதுக்கு ஈக்குவலாக இல்லை எனக்கு தேவையான அளவுக்கு என் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னால் ஜெனரேட் பண்ண முடியும், எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது, அதுக்காக நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து அந்த அந்த ஒரு செக்யூர்டு ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குறது தப்பு இல்லை. நமக்கான ஒரு டைம், நமக்கான ஒரு ஸ்பேஸ், நமக்கான ஒரு சர்க்கிள், அது ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்க கூட நம்ம கனெக்டடாக இருக்கலாம். நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சமாவது நம்ம வாழலாம் அப்படின்றது எனக்கு இந்த கதையை படிக்கும் பொழுது தோணுச்சு. அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.